இப்போ பள்ளிவாசலுக்காக நிறைய பேர் சந்தா கொடுக்குறாங்க.
ம்.
பள்ளிவாசல் நன்கொடை மாசம் மாச சந்தான்னு சொல்லி கொடுக்குறாங்க. சில பேர் பள்ளிக்கு ஒரு நன்கொடையா வச்சுக்கோங்கன்னு சொல்லி கொடுக்குறாங்க. இந்த மாதிரி பள்ளிவாசலுக்கு பணம் வர்றது இது வந்து மாதாந்திர செலவுகள் போக சில பள்ளிவாசல மிச்சமாகி கொண்டே வருது. இப்போ ஒரு குறிப்பிட்ட அளவு பணம் சேர்ந்துடுது. 5 லட்சம், 10 லட்சம், 50 லட்சம் அந்த மாதிரி ஒவ்வொரு பள்ளிக்கு தகுந்த மாதிரி பணங்கள் இப்படி வந்து வந்து சேர்ந்து கொண்டே இருக்கு.
ம். ம்.
இப்போ இந்த பணங்களை வச்சு சரி இதை என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி சில பேர் என்ன செய்யறாங்கன்னா யோசிச்சுக்கிட்டு இந்த பணத்தை கொண்டு போய் அப்படியே பேங்க்ல கொஞ்சத்துக்கு மட்டும் செலவுக்கு வச்சுக்கிட்டு மிச்ச பணம் ஒரு 30 லட்சம் அல்லது ஒரு 20 லட்சம், ஒரு 10 லட்சம் பள்ளிக்கு தகுந்த மாதிரி ஃபிக்ஸட்டாக கொண்டு போய் டெபாசிட் போட்டோம்னா ஒரு 5 வருஷத்துக்கு போட்டோம்னா இதில் வந்து 50 லட்ச ரூபாய்க்கு இத்தனை லட்ச ரூபாய் கிடைக்கும் நமக்கு 5 வருஷத்துக்கு பிறகு அப்படின்னு சொல்லிட்டு பள்ளியுடைய பணத்தை கொண்டு போய் பேங்க்ல போய் டெபாசிட் பண்ணிடுறாங்க.
ம்.
டெபாசிட் பண்ணிட்டு 5 வருஷம் வச்சு எடுக்கும்போது அதிகமான அமௌண்ட் நமக்கு கொஞ்சம் கிடைக்கும். அப்போ வந்து இது ஒரு பள்ளிக்கு வருமானம் என்பதாக சில பேர் கருதுறாங்க.
ம்.
இது சம்பந்தமா நமக்கு என்ன சரியத்துடைய
இது கூடாது. இப்ப தனிநபர்களே வந்து தங்களுடைய பணத்தை வந்து பிக்சடு டெபாசிட்ல போடுவது கூடாது, தனிநபருக்கே கூடாது.
தனிநபருக்கே கூட
அப்படிங்கிற பட்சத்துல இப்ப பள்ளியினுடைய பணம்ங்கிறது அது ஒரு அமானிதம், பொதுமக்களுடைய பணம், அது பைத்துல்மால். அவங்க எதற்காக கொடுக்குறாங்களோ அதுக்கு மட்டும் தான் அதை பயன்படுத்தணும், செலவு பண்ண தான் கொடுக்குறாங்க. அதை நாம கொண்டு போய் சேமிச்சு மொத்தமா பேங்க்ல போட்டு அந்த வட்டி எடுத்து நம்ம பள்ளிக்கு தானே பயன்படுத்துறோம்னு சொல்லி சொல்வது அல்லது பயன்படுத்துவது எல்லாமே மார்க்கத்துல தடை செய்யப்பட்டது, அது கூடாது. அதை நம்ம தவிர்த்துக்கிறோம்.
அதை பாதுகாப்பா வச்சிருக்கணுமே தவிர.
பாதுகாப்பா இப்ப பேங்க்லயே வந்து பள்ளிக்காக சேவிங்ஸ்_அக்கௌண்ட் ஓபன் பண்ணக்கூடாதுன்னே ஃபத்வாவில் இருக்குது.
ஓ,
அப்ப என்ன செய்யணும்னா சேவிங்ஸ் அக்கௌண்ட்டுக்கு வட்டி போடுவாங்க, அந்த வட்டி எடுக்க வேண்டிய சூழல் வரும். அதனால வந்து ஃபத்வாவில் என்ன சொல்றாங்கன்னா கரண்ட் அக்கௌண்ட் ஓபன் பண்ணிக்கங்க பள்ளியினுடைய பெயர், ஏன்னா பணத்தை பாதுகாக்க வேண்டிய ஒரு தேவை வருது. அப்ப கரண்ட் அக்கௌண்ட்டுக்கு வட்டி வராது, நாம அதை பணம் போடுறது எடுக்கிறது சர்வீஸ் சார்ஜ் அது மட்டும் நம்ம என்ன செய்யலாம், அதை பராமரிச்சுக்கலாம். அந்த மாதிரி வழிமுறை சொல்லி தரப்படும்.
பள்ளியுடைய பணத்தை வந்து சேவிங்ஸ் அக்கௌண்ட்ல போடாம கரண்ட் அக்கௌண்ட்ல வச்சு வட்டி வந்துடாம அதை பாதுகாத்து கொண்டே இருக்கணும்.
பாதுகாத்து செலவுக்கு தேவைக்கு எடுத்து பயன்படுத்திக்கலாம்.
இப்படித்தான் பாதுகாக்கணும்.
ஆமா,
அதை வந்து பெருக்கணும் எண்ணத்துல ஃபிக்ஸட் பண்ணக்கூடாது.
வருமான ரீதியில பயன்படுத்தக்கூடாது, பண்ணக்கூடாது.
fixed deposit பண்ணுவது தப்பு. இன்ஷா அல்லாஹ். இன்னும் சில பேர் வந்து எப்படி கூட ஒரு கேள்வி கேட்டாங்க. எப்படின்னா, பணம் ஒரு 5 லட்சம் 10 லட்சம் பள்ளிவாசலுடைய பணம் இருக்கு, மாதாந்திர செலவுகளுக்கு தனியாக வந்து வருமானம், அதாவது மக்கள் தர்றாங்க, அது மாதாந்திர செலவுகள் பள்ளிவாசல் இமாம் ஹசரத்து அப்புறம் வந்து மோதின் சாப் பள்ளிவாசலுடைய கரண்ட் பில்லு போயிடுது. இந்த பணம் வந்து சும்மா இருந்துகிட்டே இருக்கு, எக்ஸ்ட்ரா வரக்கூடிய பணம்.
ம்.
இப்போ யாராவது நமக்கு தெரிஞ்ச முஸ்லீம்ஸ் 2 பேர் business மேன் இருக்கிறாங்க, அவங்கள்ட்ட இந்த 5 லட்சத்தை கொடுத்துட்டோம்னா அவங்க அந்த பணத்தை business பண்ணி அதுல இருந்து ஒரு லாபம் தந்தாங்கன்னா அதுவும் பள்ளிக்கு வருமானம் தானே அப்படின்னு யோசிக்கிறாங்களே, இப்போ இப்படி செய்யலாமா?
ம். அது கூடாது.
சந்தாதாரர்கள் செலவு செய்யத்தான் கொடுக்குறாங்க. அந்த மாதிரி செய்யணும்னா சந்தா கொடுக்கக்கூடிய எல்லா நபர்கள்ட்ட இதை தெரியப்படுத்தி அவங்களுடைய ஒப்புதலை பெறணும். அது வந்து சிரமமான விஷயம். ஆனா பைத்துல்மாலுடைய பணத்தை வந்து இந்த மாதிரி ஒரு வியாபார நோக்கத்துல தனிநபர் முஸ்லிம்கள் மூலமாக வியாபாரத்துக்காக அப்படி கொடுத்து அதன் மூலமா லாபத்தை வாங்கி பள்ளிக்கு சேர்க்கறதுங்கிறது அனுமதி இல்லை.
பள்ளிக்குன்னு வந்துட்டா அது பள்ளியில தான் இருக்கணும்.
பள்ளியில தான் இருக்கணும்.
தனிப்பட்ட ஒரு ஆள்
செலவுக்கு தான் அதை பயன்படுத்தணுமே தவிர அதை வேற பயன்பாட்டு கொண்டு வரணும்னா அந்த சந்தாதாரர்கள்ட்ட நம்ம ஒப்புதல் வாங்கணும். அந்த மாதிரி ஒரு சட்டம் இருக்குது.
தனிப்பட்ட ஒரு ஆள் business
கொடுக்கக்கூடாது. கொடுத்தா நம்ம வருமானத்துக்கு தான் நம்ம செய்யறோம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்வது அது வந்து அனுமதி இல்லை.
அனுமதி இல்லை.
அனுமதி இல்லை.